Friends, so welcome to skin care product. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து என் ஸ்கின் கேர் product வந்து தேடிட்டு இருந்தேன். ஸோ நம்மளாம் பாதி பேர்த்துக்கு வந்து எது போட்டாலுமே செட் ஆகாது. அதே மாதிரி தான் எனக்குமே. சரி, நிறையா காஸ்ட்லியாக கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு செட் ஆகலை அப்படின்னா வந்து வேஸ்ட்டாக தான் போகும், வீட்டில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால என்னடா பண்ணுறது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் இந்த ஒரு வெப்சைட் வந்து கிடச்சிது. அதாவது யோட்டோ பாக்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்டு. உங்களை பல பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மொத்தமாக வந்து நாலு ப்ராடக்ட் வந்து தருவாங்க. இந்த நாலு ப்ராடக்ட்டோட ப்ரைஸுமே ஒர்த்து. நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், கடைசி வரைக்குமே பாருங்கள். ஸோ என்னோடது வந்து ஆயிலி ஸ்கின் அப்படிங்கிறங்காட்டி இந்த ஃபேஸ் வாஷ் வந்து செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிற இதில் தான் வாங்கினேன். போட்டு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து எதுவும் தெரியல. அதாவது என் ஸ்கின் வந்து எதுவுமே ஆகலை, பழைய மாதிரியே தான் இருந்துச்சு. பட் புதுசாக வந்து எதுவுமே வந்து தெரியல. ஒரு வேளை போட்டால் தான் வந்து தெரியும் போல். நான் ஒரு டென் டேஸ் தான் யூஸ் பண்ணேன். பட் வீடியோ எடுக்க தான் வந்து லேட் ஆயிடுச்சு. அது அது வந்து டெர்மாக்கோவோட ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் தந்திருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து அக்வாலஜியா, இதுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் ரெண்டுமே வந்து வாங்கினேன். ஸோ நாலு ப்ராடக்ட்டுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. இந்த அக்வாலஜியா மாய்ஸ்சரைசர் வந்து எனக்கு ஏதோ வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. பட் இந்த டெர்மாக்கோட சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நான் கூட பயந்தேன். ஏற்கனவே ரெண்டு மூணு சன்ஸ்க்ரீன் வாங்கி யூஸ் பண்ணேன், அது ரொம்ப ஆயிலியாக இருக்கும். ஏற்கனவே என் ஃபேஸ் வந்து ரொம்ப ஆயிலி. ஸோ அந்த சன்ஸ்க்ரீன் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ஆயிலியாகவும் இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரியும் இல்லாமல் கரெக்டான ஒரு இதில் இருந்துச்சு. ஸோ ஸ்கின் கூட அது போட்டோன்னே வந்து கொஞ்சம் வந்து பிரைட்டாக தெரிஞ்சிச்சு. ஸோ வந்து நீங்கள் இதெல்லாமே போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற பவுடர் ஆர் ஏதாச்சும் ஒரு க்ரீம் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னாட்டு இதோட ப்ரைஸ் வந்து சொல்ல மறந்துட்டேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து இந்த நாலுமே சேர்த்து ஒன் நைன்ட்டி நைன் தான். எதுக்கு இது கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. இந்த வெப்சைட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் இது எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு நிறையா ப்ராடக்ட் வாங்கி, அதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து காஸ்ட்லியாக வாங்கி அது வந்து செட் ஆகாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஃபர்ஸ்ட் வந்து இந்த நாலு ப்ராடக்ட் வந்து வாங்கி செட் ஆச்சு அதுக்கு அப்படின்னா இந்த பிராண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.